லைவ்ல வரவங்க தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கம்மா. அப்போ தான் வந்து பேசிக்கிட்டே இருக்கப்போ வந்து அது வந்து லைவ் வந்து ஜாலியாக போகும். இல்லைன்னா எப்படி ஏதோ மௌன விரதமா? இது என்ன மௌன விரதமா? நல்லாவே இருக்காது. லைவே நல்லா இருக்காது. கப்பு சுப்புன்னு இருக்கும். ஜாலியாக பேசலாம், என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. சரி, டெலகிராமும் கிடையாது, அது மாதிரி வந்து ஃபேஸ்புக்கும் கிடையாது. ஆனால் சில தேவும் மயங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னுடைய வீடியோவெல்லாம் எடுத்து எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு வச்சுருக்காங்க. இது யாருன்னா ஃபேஸ்புக்கு யாருனாலும் யூஸ் பண்ணுவாங்களா தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க. ஹாய் கலை. அவங்க வந்து சொன்னாங்க உங்களுடைய வீடியோலாம் ஃபேஸ்புக்கில் இருக்குன்னு. அவன் வந்து நாசமாக போகிற நாய் வந்து தன்னால் வீடியோ போட்டு பொழைக்கணும். அடுத்தவ வீடியோவை திருடி போட்டு சம்பாதிக்கக்கூடாது. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்னத்த சொல்ல? உன் முத்தத்துக்குள்ள நான் ஊறணும், உன் முந்தானையா நீ மாறணும். ப்ளீஸ் மேலே சாலி போடுங்க. ஓகேம்மா, ஓகே. ஹாய் அக்கா, ஹாய். சூப்பராக சொன்னேன். அப்படியா? எப்படி சொன்னாலும் வந்து அவங்க வந்து கேட்கவே மாட்டாங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கும் போது தயவு செய்து லைவ்ல உங்களை வந்து கமெண்ட் பண்ணி பேசுங்க. இல்லைன்னா எப்படி அமைதியாக இருக்கும், நல்லாவா இருக்கும்? அது நல்லாவே இருக்காது. லைவே ஜாலியாக போகாது. இப்போ 48 பேர் இருக்க, நீ ஹாய் சொல்லுவியா, இன்னொருத்தன் பாய் சொல்லுவான், இன்னொருத்தன் வந்து சாப்பிட்டியானா தூங்குனியா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறது எப்படி இருக்கும்? இப்படி மௌன விரதம் மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? நெஞ்சம் போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காலமெல்லாம் மறந்து போகுமாயங்கள். ஹாய் தங்கம், எப்படி இருக்கீங்க? ஒளிதாங்கும் கற்கள் தானே. இப்படிதான் நீங்கள் வந்து போய் பேசிக்கிட்டு இருந்தால் நான் மட்டும் பேசலாம். இல்லாட்டி லைவை போட்டு வச்சிருந்தேன் நான் தான் பாட்டு பாடுவேன். நான் பாட்டு பாடுறது உனக்கு காதில் ரத்தமே வந்துடும். அதுக்கு அழகாக பேசிட்டு போயிடலாம்ல. இப்போ ஒரு கமெண்ட் கூட வரல. அப்போ நான் என்ன சொல்லுவேன்? வேற பாட்டு போய் பாடுவேன்.
உங்களை எப்படி கூப்பிடுறது? உன் இஷ்டம் தான், நீ என்ன வேணாலும் கூப்பிடு. எதையும் தாங்க இதையும் தான். சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுதே அம்மா அம்மாடி, அதெல்லாம் எனக்கு வராது. நேற்று பொழுதுல நான் கண்டேன் கனவுல, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே, காதல் வயசுல நான் ஏனோ நினப்புல. அம்மு தும்மு. சத்தியமா சொல்றேன், அம்மு ஓகேவா? எனக்கு அம்முன்ற பேரே எனக்கு பிடிக்காது. நீ அம்முன்னு மட்டும் தயவு செய்து கூப்பிடாத. இப்போ நான் தான் மூளையில் நீ அம்முன்னு எங்கெங்கேயோ போய் வந்து எனக்கு புலம்பிடும். அதனால எக்ஸு அம்மு வந்து வேண்டாம். நீ வேற என்ன வேணாலும் கூப்பிடு, அம்மு எனக்கு பிடிக்காது. அம்மாடி உன் அழகு செம்ம தூளு, உன்னை கண்ணா பொழுது. கமெண்ட் பண்ணுங்கடி செல்ல குட்டிகளா, தங்க குட்டிகளா, ஏன் கமெண்ட் பண்ண மாட்டீங்க? செல்லம் ஓகேவா? செல்லம் நீ தான் செல்லம், எதுனாலும் சொல்லு ஓகே, அது கூட பரவாயில்ல. அம்முன்னு மட்டும் தயவு செய்து சொல்லிடாத. Okay okay okay. இது என்ன சிவனா டிபியில் உள்ளது?